வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கல் நெஞ்சம் கொண்ட உறவுகளை பார்த்திருக்கீங்களா? நீங்க சாதாரணமா அவங்கள எடை போட்டுறாதீங்க. அந்த மாதிரியான மனுஷங்கள் ரொம்ப டேஞ்சரான பர்சன்ஸ். அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. பார்க்கறதுக்கு சாதாரணமா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப கேரக்டர்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய ரகசியங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. அந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. சோ எப்படிங்க அவங்கள கண்டுபிடிக்கிறது? தெரிஞ்சாதானே அவங்க கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுக்கு உழுகுது. சோ நான் சொல்ற இந்த ஏழு கேரக்டர் இருக்கிற அந்த மனுஷங்க தான் கல் நெஞ்சம் கொண்ட மனுஷங்க. இந்த மாதிரியான கேரக்டரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. முதல்ல கல் நெஞ்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நிறைய பேரை நம்ம கல் நெஞ்சம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லி பேசுறதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரியான மனுஷங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட சிரிப்பும் சரி, கோபமும் சரி, அழுகையும் சரி, எதுவுமே அவங்க முகத்துல நீங்க பார்க்க முடியாதுங்க. அப்படியே சிலை மாதிரி இருப்பாங்க. இவங்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்துக்கும் இறக்கப்படவே மாட்டாங்க. இவங்களதான் கல் நெஞ்சம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்க எப்படி போனாலும் எக்கேடு கெட்டாலும் அதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. சோ இன்னும் சொல்ல போனா, நீங்க அழுதாலோ கவலைப்பட்டாலோ நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும் போதோ அவங்க உங்ககிட்ட வந்து என்-, எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்ட மாட்டாங்க. சோ நீ ஏன் இவ்ளோ ஓவரா சீன் போடுற அந்த மாதிரி தான் கேட்பாங்க. சோ இதெல்லாம் ஓவரா தெரியல உனக்கே அப்படின்னு நம்மள ஹர்ட் பண்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா? இவங்க தான் கல் நெஞ்சம் கொண்ட மனுஷங்க. சோ அவங்க என்னைக்குமே அவங்களோட வாழ்க்கையிலேயே கூட உணர்வு பூர்வமா ஏதாவது ஒரு சூழ்நிலையை சந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து எப்படி நம்ம எஸ்கேப் ஆகலான்னு நினைப்பாங்களே தவிர அந்த இடத்துல பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியம் அவங்களுக்கு இருக்காது. சோ அவங்க காமனா சொல்லணும் அப்படின்னா உணர்வுகளை மதிக்க தெரியாத மனுஷங்க. இவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு பேசக்கூடிய இந்த மனுஷங்க சோ மத்தவங்களுடைய உணர்வுகளுக்கோ தேவைகளுக்கோ மதிப்பு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய ஆசை தேவை என்ன வேணுமோ அதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக மத்தவங்களை ஒரு ஆயுதமா கருவியா பயன்படுத்த கூட தயங்க மாட்டாங்க. இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தப்பே செஞ்சாலும் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா தான் செஞ்சதுதான் சரி அப்படின்னு வாதாடிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அவங்க செஞ்ச தப்ப என்னைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க தப்பு செஞ்சிருந்தா கூட அந்த பழிய தூக்கி அடுத்தவங்க மேல போடுவாங்களே தவிர, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு என்னைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டேன்னு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சா கூட மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை அவங்க அகராதியிலே இருக்காது. இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்தும் நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாலாவது விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்யும் ஏமாத்துறதும் அவங்களுக்கு கை வந்த கலைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தவங்க கிட்ட சகஜமா பொய் சொல்லுவாங்க. தன்னோட தேவைக்காக யார பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லாம மத்தவங்க கிட்ட அப்படியே பொய் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இவங்க. மத்தவங்களை ஏமாத்தி அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. அவங்களுடைய பேச்சு நடத்தைன்னு எந்த ஒரு விஷயத்திலையும் உண்மையே இருக்காது. இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட நீங்க கொஞ்ச நேரம் கூட நிக்காதீங்க. ஏன்னா கடைசியில அவங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டிட்டு வந்துட போகுது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரத்தை அவங்க விரும்புவாங்க. சோ மத்தவங்களை என்னைக்குமே தன்னோட கண்ட்ரோல்லையே வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. அடிமை மாதிரி நாம எப்பயுமே அவங்களுக்கு அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அவங்களுக்கு அந்த மாதிரி நம்மளை கட்டுப்படுத்துறது அவங்களுக்கு ஒரு மன திருப்தின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேரோட மனசுல ஒரு சைக்கோ மாதிரி நாம அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் அவங்கள கொட்டிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான கேரக்டர்ல ஒரு சைக்கோ மாதிரி தான். ஸோ அவங்களும் கல் நெஞ்சம் கொண்டவங்க தான். ஸோ அவங்க கிட்டேயும் நிக்காதீங்க. அவங்களுடைய அதிகாரத்தை வச்சு மத்தவங்களை என்னைக்குமே அடிமையாவே வச்சிருக்க தயங்கவே மாட்டாங்க. இத புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஆறாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வெற்றி தான் முக்கியம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்துல நாம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. எந்த எல்லைக்கும் போறது இங்க தப்பு கிடையாதுங்க. அடுத்தவங்களை கூட கஷ்டப்படுத்த தயங்க மாட்டாங்க. அடுத்தவங்க வாழ்க்கைய அழிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கெல்லாம் தோல்வியை பார்த்தா பயம். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நாம ஒரு தடவை தோத்தாதான் அடுத்த தடவை இதை விட சிறப்பா நாம எப்படி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தோல்வியே அவங்களுக்கு பிடிக்காது. தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக யார வேணாலும் அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த கேரக்டர். சோ இவங்க கிட்ட இருந்து நிக்காதீங்க கொஞ்ச நேரம் கூட. ஏன்னா இவங்க கிட்ட நேர்மை இருக்காது, உண்மை இருக்காது. நேர்மையா இருக்கிறோமோ பொய் சொல்றோமோ எப்படியோ ஒண்ணு நாம ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. வெற்றி தான் அவங்களுக்கு முக்கியம். அடுத்தவங்களை தோக்கடிச்சாவது நாம ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அடுத்து ஏழாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல நல்லவங்க மாதிரி தாங்க உங்ககிட்ட வந்து பேசி வேஷம் போட்டு நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க. அவங்களுடைய அ எப்படி சொல்றது? அவங்களுடைய சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்க அடுத்தவங்க கூட ரொம்ப ஈஸியா மிங்கிள் ஆயிடுவாங்க. அடு அவங்கள வந்து நம்ம ரொம்ப ஈஸியா நம்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்லவங்க மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அவங்க கிட்ட இருந்து பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புத்தி வரும். நெறைய பேரு அடுத்தவங்க நம்மள பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரியாமலே அவங்களுக்கு ஜால்ரா போட்டு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அடிமையாவே இருக்கக்கூடிய மனுஷங்க நெறைய பேர் இருக்காங்க. உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கும் அடிமையாகாதீங்க. சோ இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரியான கேரக்டர் இருக்கிற மனுஷங்க ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வேஷம் களைய ஆரம்பிக்கும். நான் சொன்ன இந்த ஏழு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இந்த ஏழு கேரக்டர் இருக்கிற மனுஷங்க உங்க வாழ்க்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா கல் நெஞ்சம் கொண்ட மனுஷங்க தான். அவங்க ஜெயிக்க யாரையும் அழிக்க தயங்க மாட்டாங்க. என்னைக்குமே உணர்வு பூர்வமா யாருக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. நீங்க சிரிச்சாலோ நீங்க அழுதாலோ அதெல்லாம் வித்தியாசமா பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர். இவன் என்ன இப்படி பண்றான் அப்படின்னு உணர்வுகளுக்கு சுத்தமா மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையிலுமே அழுகக்கூடிய ஏதாவது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அதையும் அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு நாம எப்பயுமே லேசியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கல் நெஞ்சம் கொண்ட மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஸோ நம்மளோட வீடியோவை நேத்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோல நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருந்தேன். அஹ் நான் வைராக்கியமா இருந்ததுனால ஒரு விஷயத்த சாதிச்சேன் அப்படின்னு. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் நீங்க இந்த வீடியோல கூட நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். ஸோ ஏங்க ரெண்டு பேர் தான் கேட்டிருக்கு, ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா அது என்னோட பர்சனலான ஒரு விஷயத்துல நான் என்னோட வாழ்க்கையில ஒரு இடத்துல பயங்கரமா அடிபட்டு வைராக்கியத்தோட இருந்து அதே இடத்துல நான் ஜெயிச்சு வந்த அந்த ஸ்டோரிய உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா தான் இருக்கேன். அதை கேட்கறதுக்கு நீங்களும் ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை ஷேர் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.